யாழ் மறையலை தொலைக்காட்சி நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மீண்டும் ஒரு கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திப்பதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைய நாளில் 127வது கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கின்றோம். கடந்த நிகழ்ச்சிகளுக்கு நீங்கள் வழங்கிய ஒத்துழைப்பிற்கு நன்றி கூறுகின்றோம். முதலில் கடந்த வினாவிடை 125ற்கான சரியான விடைகளை உங்களுக்கு அறிய தருகின்றோம். முதலாவது கேள்வி, கர்தினால் ரோச் அவர்கள் வடக்கு கிழக்கு குருக்கள் துறவிகளை எங்கு சந்திக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது? இதற்குரிய சரியான விடை MANNAR மடுத்திருத்தலத்தில். இரண்டாவது கேள்வி, MANNAR மாவட்டத்தில் கனியமண் அகழ்வு மற்றும் காற்றாலை மின் உற்பத்தி நடவடிக்கைகளுக்கு எதிரான போராட்டம் எப்போது ஆரம்பிக்கப்பட்டது? இதற்குரிய சரியான விடை ஆவணி மாதம் 3ஆம் திகதி. மூன்றாவது கேள்வி, MANNAR மடுத்திருத்தல ஆவணி மாத திருவிழா திருப்பலியை தலைமை தாங்கி ஒப்பு கொடுத்தவர் யார்? இதற்குரிய சரியான விடை MANNAR மறைமாவட்ட ஆயர் பேரருட்தந்தை அந்தோணி பிள்ளை ஞானப்பிரகாசம். நான்காவது கேள்வி, வடக்கு கிழக்கு மறை மாவட்ட ஆயர் மன்ற கூட்டம் எங்கு நடைபெற்றது? இதற்குரிய சரியான விடை வவுனியா இறம்பைக்குளம் திருக்குடும்ப கன்னியர் மட மண்டபத்தில். ஐந்தாவது கேள்வி, இந்தியாவிலிருந்து வருகை தந்து யாழ் மறைமாவட்டத்தில் மாற்றுத்திறனாளிகள் மற்றும் மன வளர்ச்சி குறைந்த பிள்ளைகளுக்காக பணிகளை ஆரம்பிக்கவுள்ள துறவற சபை எது? இதற்குரிய சரியான விடை அன்பின் பணியாளர்கள் சபை. ஆறாவது கேள்வி, பதுளை மறைமாவட்ட திருவழிபாட்டு மாநாட்டில் வளவாளராக கலந்து கொண்டவர் யார்? இதற்குரிய சரியான விடை இரத்தினபுரி மறைமாவட்ட நிதி முகாமையாளர் அருட்தந்தை அண்டன் சிறியான். ஏழாவது கேள்வி, இளவாலை திருக்குடும்ப கன்னியர் மட மகாவித்தியாலய மாணவர்களின் ஆங்கில தின நிகழ்வில் மேடையேற்றப்பட்ட நாடகத்தின் பெயர் என்ன? இதற்குரிய சரியான விடை வில்லியம் ஷேக்ஸ்பியர் அவர்களின் ஒதெல்லோ நாடகம். எட்டாவது கேள்வி, கொக்குழாய் பங்கின் பங்கு தந்தையாக யாழாயரால் நியமிக்கப்பட்டவர் யார்? இதற்குரிய சரியான விடை அமலமரி தியாகிகள் சபை அருட்தந்தை ஜேக்கப் யோகராஜா. ஒன்பதாவது கேள்வி, பதுளை மறைமாவட்ட புனித எய்மாட் சிறிய குருமட அதிபர் யார்? இதற்குரிய சரியான விடை அருட்தந்தை மொடஸ்டஸ் பெர்னாண்டோ.
10வது கேள்வி, யாழ் புனித மரியன்னை பேராலய வருடாந்த திருவிழா யாருடைய ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்றது? இதற்குரிய சரியான விடை பங்குத்தந்தை அருட்தந்தை ஜெரோ செல்வநாயகம். 11வது கேள்வி, புனித கன்னிமரியா உடலோடும் ஆன்மாவோடும் விண்ணகம் எடுத்துக் கொள்ளப்பட்டார் என்று எத்தனையாம் ஆண்டு பிரகடனம் செய்யப்பட்டது? இதற்குரிய சரியான விடை 1950ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 1ஆம் திகதி திருத்தந்தை 12ஆம் பயஸ் அவர்களால் பிரகடனம் செய்யப்பட்டது. 12வது கேள்வி, திவ்ய நற்கருணையின் பாப்பரசர் என்று அழைக்கப்படுபவர் யார்? இதற்குரிய சரியான விடை புனித பீட்டர் ஜூலியன் ஐமாட். மொத்தமாக 12 கேள்விகளுக்குமான சரியான விடைகளை உங்களுக்கு அறிய தந்திருக்கின்றோம். இந்த போட்டியிலே கலந்து கொண்ட வெற்றியாளர்களை உங்களுக்கு அறிய தருகின்றோம். பாவன்னா ஷாமினி, யுவானியார் ஆலயம் சுண்டுக்குழி. ஆனா டயனி, யாழ் புனித மரியன்னை பேராலயம் யாழ்ப்பாணம். தொடர்ந்து வினாவிடை 127ற்கான வினாக்களை உங்களுக்கு அறிய தருகின்றோம். முதலாவது கேள்வி, தமிழர் பிரதேசங்களில் ஆவணி மாதம் 30ஆம் திகதி எதற்காக கவன ஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது? இரண்டாவது கேள்வி, யாழ் நெவாட் மீன்வலை உற்பத்தி தொழிற்சாலையின் புதிய கட்டிடத் தொகுதியை ஆசீர்வதித்து திறந்து வைத்தவர் யார்? மூன்றாவது கேள்வி, யாழ் மறைமாவட்ட குருக்கள் மன்ற கூட்டத்தில் 2026ஆம் ஆண்டை என்ன ஆண்டாக கடைபிடிப்பது என்று தீர்மானிக்கப்பட்டது? நான்காவது கேள்வி, பேராசிரியர் சூனா வித்தியானந்தன் நூற்றாண்டு நினைவு விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டவர் யார்? ஐந்தாவது கேள்வி, கச்சாய் புனித செபமாலை அன்னை ஆலய திறப்பு விழா யாருடைய ஒழுங்கமைப்பில் முன்னெடுக்கப்பட்டது? ஆறாவது கேள்வி, மல்வம் பங்கு மறைக்கல்வி மாணவர்களுக்கான ஒன்று கூடலில் எத்தனை மறைக்கல்வி மாணவர்கள் பங்கு பெற்றிருந்தனர்? ஏழாவது கேள்வி, கிளிநொச்சி புனித திரேசாள் ஆலயத்தில் எத்தனை மாணவர்கள் உறுதிப்படுத்தல் அருட்சாதனத்தை பெற்றுக்கொண்டனர்? எட்டாவது கேள்வி, கிளிநொச்சி பளை மத்திய கல்லூரியில் முன்னெடுக்கப்பட்ட மாணவ தலைவர்களுக்கான தலைமைத்துவ செயலமர்வில் வளவாளர்களாக கலந்து கொண்டவர்கள் யார்?
ஒன்பதாவது கேள்வி, எக்ஸீலியம் ஆங்கில மொழி பாடசாலை எந்த துறவற சபை அருட்சகோதரிகளால் நடத்தப்படுகின்றது? 10வது கேள்வி, பதுளை மறைமாவட்டத்தில் திருத்தொண்டர்களாக அருட்பொழிவு செய்யப்பட்டவர்கள் யார்? 11வது கேள்வி, புனித அன்னை திரேசா எந்த நாட்டில் பிறந்தார்? 12வது கேள்வி, புனித மரியன்னையின் புனித பெயரின் திருவிழா எப்போது கொண்டாடப்படுகின்றது? மொத்தமாக 12 கேள்விகள் உங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்த கேள்விகளுக்கான விடைகளை எதிர்வரும் புதன்கிழமைக்கு முன் எமக்கு அனுப்பி வையுங்கள். இந்த கேள்விகளுக்கான விடைகளை நீங்கள் அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் செயலி இலக்கத்தை உங்களுக்கு அறிய தருகின்றோம். 074 1626719, 074 1626719. இந்த போட்டியிலே கலந்து கொள்ளுகின்ற ஒவ்வொருவரையும் அன்போடு வாழ்த்தி நிற்கின்றோம். வெற்றி பெற்ற போட்டியாளர்களை மகிழ்ச்சியோடு வாழ்த்துகின்றோம். மீண்டும் அடுத்த கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்போடும் மகிழ்வோடும் நன்றியோடும் விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.